மேச ராசி நண்பர்களே, இன்னைக்கு எதிர்பாராத பண வரவு, முக்கியமான டாக்குமெண்ட்லாம் கைக்கு வந்து சேரும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, இன்னைக்கு அதிகமாக பயணம் வந்து நீங்கள் மேற்கொள்வீங்க. அதே மட்டும் ஒருவர் மேலே நம்பிக்கை வச்சுருப்பீங்க. அந்த நம்பிக்கை வந்து தப்பாக போகாது. அவங்க உங்கள் நம்பிக்கையை வந்து கெடுக்காமல உங்களுக்கு நம்பிக்கையாக இருப்பாங்க. இன்னைக்கு நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு எதிர்பாராத பிரச்சனை, எதிர்பாராத லோன் நீங்கள் அப்ரூவ் பண்ணினாலாம் வந்து சேரும். அதே மட்டும் இன்னைக்கு உங்கள் வாயை வச்சுட்டு சும்மா இருங்க அப்படின்னாலே நல்லா இருக்கும். இன்னைக்கு உள்ள நிறம் நீல நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. அதே மட்டும் உங்கள் ஆள் மனசில் நல்ல விஷயங்கள் தோணும். அதே மட்டும் எதிர்பாராமல் சேஞ்ச் ஆவீங்க நல்லா. அதே மட்டும் இப்போ குழந்தைலாம் பிறக்கிற மட்டும் இரட்டை குழந்தை வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு கருப்பு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களுக்கு வரும். நீங்கள் பிளான் பண்ணாததான் உங்களுக்கு நடக்கும், அதில் வெற்றி உண்டாகும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு தோல்விங்கிறது உங்களுக்கு வந்து கிடையாது. எது பண்ணாலும் வெற்றி தான். எது பண்ணாலும் உங்களுக்கு மாபெரும் வெற்றி தான் கிடைக்கும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவீங்க. அதனாலே பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேசுகிறப்ப கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசுங்க. இன்னைக்குள்ள நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் நினைச்ச விஷயம் கைகூடும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு சந்தோஷமான நாளாங்க என்று சொல்லலாம். ஆன்மீக செலவுகள், ஆன்மீகத்துக்கான பயணங்கள் அதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் தடைகள் எதுவுமே இருக்காது இன்னைக்கு. இன்னைக்குள்ள நிறம் இளம் பச்சை நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு பொருளாதாரத்தில் பெரிய வெற்றி வந்து உங்களுக்கு உண்டாகும். குபேரன் போல பெரிய வந்து பணத்தொகை உங்களுக்கு வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்னைக்கு. இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு சோம்பேறித்தனமாக இருக்கலாம் நீங்கள். அதை மட்டும் வந்து இன்னைக்கு வேஸ்ட்டாக செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். மீனராசி நண்பர்களே, இன்னைக்கு கோயில் கிளம்பிட்டு தானம் தர்மம் பண்ணுவீங்க. நீங்கள் நாளும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். நன்றி.